சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அறிக்கை விட்டிருக்கு. பாகிஸ்தான் கேட்ட சுயேட்சையான ஒரு விசாரணையை ஆதரித்து அதுவும் மலேசியாவும் துருக்கியும் ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றன. சீனாவும் பாகிஸ்தானும் மிகுந்த நட்புக்குரிய நாடுகள் என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமோ தயக்கமோ தேவையில்லை. நாம வந்து ஒரு ஐயாயிரம் சதுர கிலோமீட்டருடைய நம்முடைய ஒன்றுபட்ட இந்தியாவினுடைய நிலத்துல இருந்து பாகிஸ்தான் தன்னுடைய ஆளுகை கீழே இருந்ததை அங்கு சீனர்களுக்கு தானமாக கொடுத்து விட்டது என்று பல காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சீனாவிடமிருந்து பெரும்பாலான ஆயுதங்களை பாகிஸ்தான் வாங்குகிறது. சீனாவிடமிருந்து நிறைய நிதி உதவியையும் பெற்றுக்கொண்டிருக்கிறது என்று நான் எண்ணுகிறேன். அரபு நாடுகள் சிலவற்றிலிருந்து நிறைய நிதி உதவியும் வாங்கியிருக்கு. அதனால சீனா வந்து பாகிஸ்தானுடைய ஆதரவு நிலைப்பாட்டை இன்று நேற்றல்ல, ரொம்ப நாளா எடுத்துட்டு இருக்கு. நாம அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகளை பட்டியலிடணும்னு சொல்லும் பொழுதெல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அதை நடக்காம பண்றதுக்கு சீனா ஆதரவு தெரிவிச்சிருக்கு. ஆனால் சீனா இந்த போரில், இது வந்து நாளை ஒருவேளை போரா மாறுமானால், மாறாதுன்றது தான் என்னுடைய எண்ணம், மாறுமானால் சீனர்கள் ஆக்டிவாக பாகிஸ்தானியர்களுக்கு ஆதரவு தருவார்கள் என்று நான் எண்ணவில்லை. அவர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனை இருக்கிறது. அவர்கள் இந்தியாவை அவர்கள் ஒரு அவர்களுக்கு எதிரான சமமான ஒரு நாடாக அவர்கள் என்றும் பார்த்தது கிடையாது.